ரீசெண்டா சென்னை விசிட் பண்ணியிருந்தேன். சென்னை சிங்கார சென்னைய பார்த்த ஆழ்ந்த மயக்கத்திலேயே நான் சென்னைய சுத்தி பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். நல்ல கூட்டமா இருந்துச்சு. எல்லா இடத்துலயும் வந்து ரொம்பவே வந்து கிரவுடா தான் இருந்துச்சு சென்னைய பொறுத்தவரைக்கும். சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சாலையோரங்கள்ல இருக்கிற உணவ சாப்பிடுறது ரொம்பவே அருமையா இருக்கும். சாலை ஓரத்துல பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தள்ளு வண்டியில வந்து பாரம்பரிய உணவுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வித்துட்டு இருந்தாரு. திணை, வரகு, கேழ்வரகுன்னு சொல்லிட்டு வித்துட்டே இருந்தாரு. அதுல ஒரு டம்ளர் நான் வாங்கி குடிச்சேன். திணை வாங்கி குடிச்சேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு திணை பாயாசம். பாயாசம் தான் அடிப்பொலியா வச்சிருந்தாங்க திணையில. கம்பம் புல்லெல்லாம் வச்சு நிறைய வச்சிருக்காங்க. கம்பம் புல்லு, திணை அரிசி பாயாசம்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ வித்தியாசமா வச்சிருந்தாங்க. நான் அதுல வந்து திணை அரிசி பாயாசத்துல ஒண்ணு வாங்கி குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் நேரா வந்து நிறைய பேர் அதுல வந்து நான் வாங்கி குடிக்கிறாங்க. கேழ்வரகுலாம் ரொம்பவே அருமையா இருக்குன்னு சொன்னாங்க. அது வந்து சுண்டு அழகா காய்ச்சி அதை வந்து அழகா ஒரு கப்ல ஊத்தி அழகா வந்து எடுத்து குடுக்குறாங்க. ரொம்பவே அருமையா இருக்கும் அதை குடிக்கிறதுக்கு. சென்னை போனீங்க அப்படின்னா மறக்காம டேஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. அது ரொம்ப அருமையா இருக்கும். டேஸ்ட்டும் சரி, ஆஹ் சுவையும் சரி, ரொம்பவே அருமையா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அசத்தலா போடுவாங்க அண்ணா. அதுக்கப்புறமா நேரா வந்து கொஞ்சம் வயிறு பசியா இருந்துச்சு. அந்த திணை அரிசி பாயசத்தை வாங்கி குடிச்சிட்டு நேரா வந்து நான் சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல போயிட்டேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு வந்து பிரியாணியும் கொடுப்பாங்க, பிரிஞ்சின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்துட்டு இருக்காங்க. பிரியாணி டைப்ல பிரியாணி மாடல்ல இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. என்னடா இது, நான் பிரியாணி கேள்விப்பட்டிருக்கேன், பிரிஞ்சிலேயும் சாப்பாடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பிளேட்டு பிரிஞ்சி சாப்பாடு நான் ஆர்டர் பண்ணேன். சரி, என்ன வித்தியாசமா இருக்குமேன்னு சொல்லிட்டு, சரி வித்தியாசமா சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு நான் பிரிஞ்சில ஒண்ணு ஆர்டர் பண்ணேன். ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி நான் வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட்டை சொல்ல மறந்துட்டேன். போற வழியில வந்து பாத்தீங்கன்னா சம்சா சம்சாலாம் வந்து சில இடங்கள் வந்து பெருசா தான் இருக்கும், நான் பார்த்திருக்கேன். ஆனா வந்து இங்க சென்னையில வந்து சில இடங்கள்ல வந்து சின்னதா குட்டியோன்னு இருக்குது பாருங்க. ஆனா வந்து ஒரு ரூபா ஒரு ரூபா சம்சான்னு சொல்லிட்டு வித்துட்டு இருக்காங்க. ஒரு ரூபாய்க்கும் சம்சா கிடைக்குதுன்னா பாத்துக்கோங்களேன் மக்களை. அந்த சம்சா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அருமையா இருந்துச்சு டேஸ்ட். குட்டியோண்டு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்துங்க. மேலேயும் அழகா வந்து அந்த ஆனியனை அப்படியே தூவி மலை போட்டு தூவி போட்டிருக்காங்க ஆனியனு. அதுக்கப்புறம் மிளகாயுமே அழகா வந்து போட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளவு மலை போஞ்சு மிளகா அழகா இருக்கும். டேஸ்ட்டும் சரி சுவையும் சரி அழகா இருக்கும். நான் ஒண்ணு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே அருமையா இருந்துச்சு. அதை வாங்கி டேஸ்ட் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் வந்து அந்த சுரங்கப்பாதை வழியாட்டு வந்து நடந்து அந்த பிரிஞ்சி பிரியாணி சாப்பிட்றதுக்காக நான் போனேன். பிரிஞ்சி பிரியாணியை சாப்பிட்றதுக்காக நான் போனேன். பிரிஞ்சி பிரியாணிங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு பிரியாணியாக தான் இருந்துச்சு நான் பார்க்கும்போது. அது வந்து சப்வேல வந்து நடந்து போய் அந்த பக்கம் ரோடை கிராஸ் பண்ணி அடுத்த பக்கம் போய் தான் நான் வந்து இந்த பிரிஞ்சி பிரியாணி கடையை நான் பார்த்தேன். நான் வந்து இந்த பிரிஞ்சி பிரியாணியை சாப்பிட்றதுக்காக போன கடை வந்து அபு பிரியாணி கடை தான். அபு பிரியாணி கடை வித்தியாசமான பேரே வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு சுவைக்கலாமேன்னு சொல்லிட்டு பிரிஞ்சி பிரியாணியை வந்து சாப்பிட்றதுக்காக நான் போனேன். இன்னும் ஒரு பேரிலே வந்து ஒரு கலக்கலா இருக்கு பார்த்தீங்களா, அபு பிரியாணி கடை. மேக்சிமம் வந்து பிரிஞ்சி பிரியாணியை வந்து நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. ஃபஸ்ட் டைமாக வந்து சென்னையில் தான் நான் வந்து பிரிஞ்சி பிரியாணியை வந்து நான் வந்து சாப்பிட போகிறேன். ரோடையும் கிராஸ் பண்ணி இந்த சைடு வந்து ஜெராக்ஸ் கடைக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது அபு பிரியாணி மெஸ். வாங்க மக்களே, நம்ம உள்ளாடி போய் பிரியாணியை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்லுறேன் பிரிஞ்சி பிரியாணியோட டேஸ்ட்டு. அண்ணா கிட்ட போயிட்டு அண்ணா ஒரு பிரிஞ்சி பிரியாணின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டேன். அண்ணா பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு பிளேட்டில் வட்டம் வாட்டு ஒரு ரவுண்டான அழகான ஒரு பிளேட்டில் எடுத்தார். அதில் வந்து பிரிஞ்சி பிரியாணியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு ஒரு ரெண்டு தடவை அப்படியே அழகாக எடுத்து வச்சாரு. மலர் போன்று அந்த பிளேட்டில் எடுத்து வச்சாரு. வச்சதுக்கு அப்புறமேட்டு அதில் வந்து வடை வந்து வச்சாரு. ஒரு பெரிய வடை, கீரை வடைன்னு சொல்லுவாங்க.
இந்த பஸ்ல எல்லாம் யாருன்னா நீ வீட்டுக்கு போனா குளிச்சுட்டு தான் போகணும்.
கீரை வடை வச்சு எனக்கு அதை கொடுத்தாரு. கீரை வடைக்கு வந்து தனியாக தான் காசு கொடுக்கணும், பிரிஞ்சி பிரியாணிக்கு வந்து தனியாக தான் காசு கொடுக்கணும்.
வீட்டுல இருந்து டிக்கெட் எவ்வளோ ரூபா இருக்கும் இந்த பஸ்ல?
என்ன என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா பிரிஞ்சி பிரியாணியோட வந்து வடையை சாப்பிட்றேன்னு கேட்குற அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் ஆர்டர் பண்ணேன். இந்த பிரிஞ்சி பிரியாணியும் அருமையாட்டு ஒரு கட்டை கட்டிட்டு நேரம் வந்து சென்னையை வந்து சுற்றி பார்க்கறதுக்காக அப்படி நான் கிளம்பிட்டேன். சென்னையில் வந்து மேக்ஸிமம் நிறைய ரயில்வேஸ் இருக்குது, நிறைய பிளாட்ஃபார்மும் இருக்குது, மெட்ரோ ட்ரெயினும் இருக்குது, நிறைய ட்ரெயின்லாம் இருக்குது, ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஜனத்தொகையும் நிறைய இருக்குது. ஏன்னா அங்கங்கே எல்லா இடத்துக்கும் போகணும் அப்படின்னா ரொம்பவே க்ரௌடாகவும் இருக்கும். சேஃபாகவும் ஜேர்னி பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் வந்து சென்னை போனீங்க அப்படின்னா பிரிஞ்சி பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே வந்து அந்த பாயாசத்தையும், அந்த திணை கேழ்வரகு பாயாசம் அதையும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். So tata bye, see you next வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So tata bye, see you, I love you all.